ஒரு தடவை வில்லை எடுத்துக்கொண்டு வேட்டைக்காக காட்டுக்கு போனான். ஆங்காங்கு சுத்தி கொண்டு வரும்போது ரொம்ப பசி, ரொம்ப தாகம், எதுவும் கிடைக்கல. ஒரு ஆசிரமம் கண்ணில் பட்டது. சரி, இதற்குள்ள ஏதானு கிடைக்கும்னு போனா ஒரு முனிவர் உட்கார்ந்தார். அவர் நல்ல தியானத்துல இருந்தார். இவன் வந்ததை கண்டுகொள்ளவில்லை. இவனும் அரச பரம்பரையில வந்தவன், அவரோ முனி. அது எப்படி நான் வரதை பாப்பாத இருப்பேன்னு இவனுக்கு கோபம் வந்துருது. பசி கோபம் வேற, தாகம் வேற இருக்கு, பசி வேற இருக்கு, கோபம். எப்படி இவர் அவமானப்படுத்தலான்னு பார்த்தா செத்த பாம்பு ஒன்று கீழே கடந்தது. தன் வில்லோட நுனியால அந்த பாம்பை எடுத்தான். அவர் கழுத்துல மாலையா போட்டான். அவரை அவமானப்படுத்தியதாக நினைத்து மகிழ்ந்து வெளியில போயிட்டான். இது எதுவுமே அவருக்கு தெரியாது. அவர் தியானத்தில் அமர்ந்திருந்தவர். அவருடைய புத்தி, நானே ஒரு பாம்பு, இவன் என்ன இந்த பாம்பை எடுத்து எங்கிட்ட போடுறது, இது ஒரு பாம்பு, இந்த உடம்பு ஒரு பாம்பு, கூடவே இருக்கிற பாம்பு, இது ஒரு பாம்பு, இந்த ரெண்டு பாம்புக்குள்ள இதை வச்சு என்ன என்ன இவன் அவமானப்படுத்துறதுங்கிறது அந்த சமபுத்தி அவரிடத்துல இருக்கு. இது நிஜமாவே நடந்தது. சுவாமி அனந்தாழ்வான்னு ராமானுஜருடைய சிஷ்யர். அகிலாத்ம குணாவாசம் அக்ஞான திமிராபகம் ஆசிரிதானாம் சுசரணம் வந்தே நந்தார்ய தேசிகம்னு அவரை பத்தின ஸ்லோகம். திருமலை அனந்தாழ்வான்னு சொல்லுவார்கள். திருவேங்கடத்தில் எழுந்தருளி இருந்து திருமலையப்பனுக்கு தினப்படி புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தவர். அந்த சுவாமியை ஒரு நாள் ஒரு கரு நாகப்பாம்பு கடிச்சுடுத்து. கடிச்சா வாங்க வைத்தியர் இடத்துல போகலாம் அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டா. அந்த சுவாமி சொன்னார், இது கடிப்பட்ட பாம்பு, அது கடிச்ச பாம்பு. அதோ கடிச்ச பாம்பு இருக்கு, இது கடிப்பட்ட பாம்பு. ரெண்டு பாம்புக்கு இப்போ போட்டி நடக்கிறது. ஒருவேளை இந்த கடியுண்ட பாம்பு பலமா இருந்ததுன்னா எனக்கு பிராணம் போகாது, உயிரோடு இருப்பேன். இருந்தா இங்க கோனேரியில குளிச்சுட்டு திருமலையப்பனுக்கு கைங்கரியம் பண்ணிடுவேன். ஒருவேளை கடிச்ச பாம்பு பலிஷ்டமா இருந்ததுனால் எனக்கு உயிர் போயிடும். உயிர் போயிட்டா வைகுந்தத்துக்கு போயிடுவேன். விரஜா நதியில குளிச்சுட்டு வைகுந்தநாதனுக்கு கைங்கரியம் பண்ணுவேன். எந்த குளத்துல குளிக்க போறேன், யாருக்கு கைங்கரியம் பண்ண போறேன்னு தானே போட்டி. அது இங்க பண்ணா என்ன, அங்க பண்ணா என்னன்னார். இப்படிங்க நமக்கு தோணுமாண்ணா? பாம்பு கடிச்சதுனால் இது கடியுண்ட பாம்பா, அது கடிச்ச பாம்பா? இதை ஒரு இடத்துல நம் பூர்வாச்சாரியர்கள் எழுதிருச்சே, ஒரு பாம்போடு ஒரு கூரையிலே பயின்னார் போல்னு போஷம். ராத்திரி முழுக்க படுத்துன்னு கார்த்தால் எழுந்திருக்கிற மூல்யம், தன்னை கண்டால் பாம்பை கண்டா போலன்னு எழுதியிருக்கா. ஓ, இந்த பாம்போடையா இன்னைக்கு ராத்திரி முழுக்க நான் ஒரே படுக்கையில படுத்திருந்தேன்னு நினைக்கணுமா? யார் நினைப்பா? இதை பாதுகாத்துக்கிறதுக்கு போட்டுக்கிற களிம்பு ஒவ்வொன்றும் நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய். அது முகத்துக்கு ஒன்று, முகத்துக்கு ஒன்று, நெத்திக்கு ஒன்று, கைக்கு ஒன்று, இத்த ஜாகிரதையாக பார்த்துக்கிறோம் என்னால். ஆனால் அவர்கள் எழுதியிருக்கிறது இப்படித்தான். சத்த பாம்பை எடுத்தான், கழுத்தில் போட்டான், ராஜா புறப்பட்டு போயிட்டான். அவர் மெதுவாக கண் விழிச்சு பார்த்தார், ஏதோ பாம்பு கிடக்கிறதே. அதற்குள்ள முனி குமாரன், இந்த முனிவருடைய மகன், தன் தந்தை அவமானப்படுத்தப்பட்டார்னு பார்த்து அவனுக்கு ஒரே கோபம், தாபம், வருத்தம். சட்டென்று சபிச்சுட்டான். இதை யார் செய்தாரோ அவரை ஏழாவது நாள் தக்ஷகன்கிற பாம்பு கடித்து உயிர் பிரியும். இது முனிகுமாரனுடைய சாபம். இந்த சாபத்தை பார்த்து முனிவர் கோச்சுக்கிறார். நம்மெல்லாம் பிராமணர்கள் பிள்ளாய், நமக்கு என்ன கோபம்?
என்னமோ க்ஷத்திரியம் கோபத்துல பசி கோபத்துல பண்ணிட்டு போனானால் இந்த பாம்பா என்ன அவமானப்படுத்திட போறது, நாம போக வேண்டிய இடம் அது, இதை போய் கவலைப்பட்டியேன்னு அவனுக்கு நல்லது சொன்னார். முனிகுமாரனும் உண்மையை உணர்கிறான். அந்த பக்கம் போன பரீட்சித்து மகாராஜா உட்கார்ந்து யோசிக்கிறான், நாம தான் தப்பு பண்ணிட்டோம், ஒரு முனிவரை போய் இப்படி அவமானப்படுத்தினதுனாலே நமக்கு நன்மை ஏற்படுமா? நாட்டை ஆளணும்னா அதுக்கு எவ்வளவு சக்தி எனக்கு வேணும், எவ்வளவு தர்ம சிந்தனை வேணும், எவ்வளவு பொறுமை வேணும், அதெல்லாத்தையும் விட்டு கொடுத்து இப்படி பண்ணிட்டேனேன்னு அவனும் நினைக்க ஆரம்பித்தான். விசிறிஜ்ய புத்திர பப்ரச்ச வத்சகஸ்மாத்தி ரோதிஷி கேனவாதே அபகிருதம் இத்யுக்தா ச நிவேதயத் இதி லங்கித மரியாதம் தக்ஷகா சப்தமேகனி தங்ஷதி ஸ்ம குலாங்காரம் சோதிதோமே ததத்ருஹம். இது முனிகுமாரனுடைய சாபம். யாரு மரியாதையை மீறி என் தந்தையாரை அவமானப்படுத்தினாரோ அவனுக்கு ஏழாவது நாள் மரணம் என்று குமாரன் சாபமிட்டார். ஆனா என்ன பண்ணாலும் சாபம் சாபம்தான். ஏழாவது நாள் பாம்பு கடிச்சு உயிர் போக போறது. இதுதான் விஷயம்ங்கிறது பரீட்சித்துக்கு தெரிய வருது. அவனுக்கே உள்ள மாறிடுத்து, நாம பண்ணது தப்பு தான், இனிமே நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது. அந்த நாள்ல இருந்து பிராயோபவேசம், வடக்கிருந்து உயிர் துரத்தெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். ஒரு பக்கத்துல இருந்து வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு தர்ப்பத்தை பரப்பிட்டு பிராயோ உபவாசம் இருந்து அப்படியே உயிரை விட்டு விடுவது. இதை போல விடுறது தான் நமக்கு இருக்கிற ஒரே பிராயசித்தம்னு பரீட்சித்து முடிவு பண்ணிவிட்டான். நதிக்கரைக்கு வந்தான், அமர்ந்தான். அந்த சமயத்துல தான் சுகாச்சாரியர் நல்ல வேளையா வந்து சேருகிறார். அஹோ வயம் தன்யதமான் நிருபாணாம் மகத்தமானுகிரகணீய சீலாக ராக்யாம் குலம் பிராமண பாத சௌச்சாத் தூராத் விசிஷ்டம் பத கர்ஹ்ய கர்ம. மகான் ஒருத்தர் சட்டுன்னு நம்ம வீட்டுக்கு குடிசைக்கு வந்துட்டார், எதிரே பார்க்கல, அவரெல்லாம் வந்திருப்பார் நம்ம நினைச்சிருக்க கூட முடியாது. அப்படிப்பட்டவர் வந்து நமக்கு அனுகிரகம் கிடைக்க போறதுனால் அப்ப அவரிடத்துல என்ன கேட்டுப்போம்? இப்ப பரீட்சித்து என்ன கேட்டிருக்கணும்? எனக்கு உயிர் பிரியறதா இருக்கு, முனிகுமாரனுடைய சாபம் இருக்கு, இந்த சாபத்தை போக்கி நான் நீண்ட ஆயுளோட இருக்கிறதுக்கு வழி சொல்லும் தானே கேட்டிருக்கணும். அவன் அதை பத்தி சிந்திக்கவே இல்லை. நல்ல வேளை ரொம்ப பெரிய பரம்பரையில பிறந்தவன் இல்லையா, அவன் உள்ளத்துல ஆசை எப்படி ஏழு நாள்ல போறது. சாபம்னு சொன்னாலே நியத்த கர்மா, சாபமா இருக்கட்டும் வரமா இருக்கட்டும் அது நடந்தே தீரும். பாக்கி எல்லாம் அநியத்த கர்மா. இப்ப இங்க உட்காண்டே இருக்கும், திடீர்னு ஒருத்தர் தும்மறாருன்னு வச்சுக்கோ, என் கர்மத்தினால இப்ப தும்மறேன்னு சொல்லக்கூடாது. அப்படிலாம் பண்ண மாட்டோம். ஒருத்தர் தும்மினா எல்லாரும் தும்முவோம், ஒருத்தர் கொட்டாய் விட்டா எல்லாரும் கொட்டாய் விடுவோம், ஒருத்தர் தூங்கினா எல்லாரும் தூங்கி போடுவோம். அதனால ஒருத்தருக்குன்னு வந்தா எல்லாருக்கும் வந்தது, எல்லாருக்கும் சேர்ந்து கர்மமானால் அப்படிலாம் நினைச்சிக்கவே வேண்டாம். நோய் தொற்று உலகம் முழுக்க வந்திருக்கே, இத்தனை பேரும் ஒரே கர்மா பண்ணியிருக்கோமானால் இல்லவே இல்லை. ஏதோ பண்ணின தப்பு நேர இயற்கையோட விளையாடினோம், தப்பு தப்பா நடந்துட்டோம், அதுக்காக நோய் வந்திருக்கு. யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டதா கூட சொல்றா, அது கூட தெரியாது. இது என்ன யாரும் தெரியாத வந்ததா, இல்லை எந்த ஊர்லேருந்து வந்தது, எந்த சோதனை சாலையிலேருந்து வந்தது முதற்கொண்டு சொல்லிவிட்டா ஓஹோன்னு அதை பற்றி பேசுகிறார்களே தவிர ஒன்றுமே இல்லாத மாதிரியும் பேசிக்கிறார். இன்னைக்கு எல்லாம் எல்லாம் சரியா போகிறதுன்னு உடனே யாரோ ஒருத்தர் உலகமகா தலைவர் ஒருத்தர் சொல்றார், ஒன்றுமே சரியா போல, ரொம்ப ஆபத்து இருக்கு உங்களுக்குங்கிறார். ஆமா ஆபத்தாக்குன்னு வீட்டில் உட்கார போனா இப்படிலாம் உட்காரவே கூடாது, பொருளாதாரம் விழுந்துரும், உடனே எழுந்துருங்கிறார். சாமி நான் எதை பண்ணாலும் இல்லைன்னு சொல்றதுக்கு தான் இருக்கிறோ. அந்த நாளே இந்த அஸ்து தேவதைன்னு ஒருத்தர் இருப்பா. அஸ்து தேவதைன்னா ததாஸ்துன்னு ஒன்று உண்டு. பிராமணர்கள் வேத கோஷம் பண்ணுவா, பண்ணிட்டு ஒரு நல்லது நடக்கணும்னா இது நடக்கட்டா இது நடக்கணும், ஆமாம் ததாஸ்து ததாஸ்து, அது ரொம்ப நல்லதை பற்றி சொல்றது. ஆனால் என்னமோ நமக்கு தெரியல, அஸ்து கொட்டாதேன்னு ஒன்று சொல்றது உண்டு. அஸ்து கொட்டாதேன்னா அஸ்து கொட்டணும், அஸ்துன்னா இது ததா அஸ்து, நீ சொன்ன நல்லதெல்லாம் அப்படியே நடக்கணும்னு. ஆனால் நான் சொல்லிட்டு இருக்கிற இந்த உலகமாக கழகம் இருக்கே, அதை அப்படிலாம் சொல்லாது. என்ன நல்லது நடக்கிறாப்புல இருந்தாலும் அது இல்லைன்னு. ஏதானும் கொஞ்சமான நன்னா இருக்கமே சுவாமி, அதில் அவளுக்கு ஆசையே கிடையாது. இது செய்தித்தாளை எடுத்து பார்த்தாலே பயப்படுத்திகிட்டே இருப்பா. மூணாவது அலை வருது வருது, சரி இப்போ இல்லை, அதெல்லாம் அப்படிலாம் சந்தோஷப்படாதீங்க, நாலாவது இருக்குங்கிறார். சாமி எங்களுக்கும் தர்ம அர்த்த காம மோட்சம் நாலு இருக்குன்னு நன்னா தெரியும். அறம் பொருள் இன்பம் வீடு, அதில் என்னைக்கோ ஒரு நாள் மோட்சம் கிடைக்கத்தான் போகிறது. ஆனால் பாரதத்தில் இந்த புரிதல் ரொம்ப அதிகம். மற்ற நாடுகளில் இருக்கிறத விட நூற்றி முப்பத்தாறு கோடி மக்கள், இங்கே ஒன்று இல்லை ரெண்டு இல்லை. இதுக்கு மட்டும் நடக்க வேண்டிய மரணங்கள் மற்ற நாட்டு சதவிகிதத்தோட கணக்கு போட்டிருந்தீள் எங்கேயோ இருந்திருக்கணும். அப்படிலாம் ஒன்றும் இங்கே காணவே காணுமேனால் இல்லை, எத்தனையோ கஷ்டப்படுறவா போயிருக்கா உண்மைதான். ஆனாலும் ஓரளவுக்கு இது செல்லுகிறதுனால் நோய் தொற்று குறைச்சல்னு இல்லை, மன வலிமை அதிகம். ஆமா சரீரத்தை காட்டிலும் ஆத்மா வேறேங்கிற புரிதல் உண்டு. புண்ணிய கர்மத்தெல்லாம் நடக்கிறது பாப கர்மத்தான் நடக்கிறதுன்னு தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். கஷ்டம் வராதுன்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லவே இல்லை. கஷ்டத்தை வந்தா சகிச்சுக்கிற மனப்பக்குவத்தை உனக்கு தரேன், அதைத்தான் இவா திருப்பி திருப்பி சொல்லுவாளே தவிர உன் கஷ்டமெல்லாம் போடும்னா எப்படி போகும்? சம்சாரங்கிறதே கஷ்டப்பட்டதுக்கு தான் பிறந்திருக்கும். இதுக்கப்புறம் இங்கே கஷ்டப்படக்கூடாதுன்னால் பிரசவம் வேதனையே இல்லாமல் பிரசவம் ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு ஒரு வைத்தியர் சொன்னா ஒத்துப்பிடா சுவாமி? அதுக்கு தான் ரண சிகிச்சை அறுவை சிகிச்சை எல்லாம் கொடுத்துட்டோம்னால் அதுக்கு இருக்கிற கஷ்டம் இருக்காதானே. நாம நினைச்சுட்டு இருக்கலாம் இந்த நட்சத்திரத்துல குழந்தை பிறந்தா நல்லதான், ஆனால் இப்பெல்லாம் பேசி வச்சுக்கிறா அது முன் நட்சத்திரம் சுமாரா இருக்கு, எப்படி நாம ரண சிகிச்சை பண்ணித்தான் குழந்தை கொன்ற போறா, அதுக்காக நீங்க அந்த நட்சத்திரத்தை பார்த்து இவன் பிரம்மா சிருஷ்டியாட்டம் நாள் குறிச்சுடுறான். பிரம்மா படைக்கிறதெல்லாம் படுத்துப்போ, இது நம்மளே படைச்சுடலாம் அப்படின்னு நாள் குறிச்சா அந்த குழந்தை சுகப்பிரசவமா முத நாளே பிறந்துடும். அதுக்கு அதுன்னு இருந்ததுனால் அது பிறக்கத்தான் போகிறது. எதுக்கு சொல்ல வந்தேன், கஷ்ட நஷ்டங்கள்னு பலது இருக்கும். இவன் இதை கேட்டிருக்கலாமே. பரீட்சித்து சுகாச்சாரியரை பார்த்த உடனே எனக்கு இருக்கிற கஷ்டத்தை போக்கு, நான் ஏழு நாள் இல்லை எழுநூறு நாள் இருக்கணும்னு கேட்டிருக்கலாமா? அவன் அதை கேட்கவே இல்லை. அவன் கேட்ட கேள்விதான் ரொம்ப ஆச்சரியமான கேள்வி. எனக்கு இருக்கிறது ஏழு நாள் தான், அதுக்குள்ளே எதையெல்லாம் நான் பார்த்ததில்லையோ அதெல்லாத்தையும் பார்த்துடணும்.
எதெல்லாத்தையும் கேட்டதில்லையோ அதெல்லாத்தையும் கேட்டுடணும், எதெல்லாம் எனக்கு தெரியாதோ அதெல்லாம் தெரிஞ்சுடணும். நம்ம சொல்றது ஏதோ ஊரை சுற்றி பார்க்கறதெல்லாம் அவன் சொல்லலை, இது வரைக்கும் எதெல்லாம் பார்த்தது இல்லையோ பார்க்கணும்னா அப்படி கேட்கல. பிரம்ம விஷயமா ஆத்ம விஷயமா எனக்கு என்னென்னலாம் தெரியாதோ எல்லாத்தையும் தேவரீர் சொல்லிடணும். அஹோ அத்ய வயம் பிரம்மன்னு சத்சேவ்யாக க்ஷத்ரபந்தவா கிருபயா அதிதி ரூபேண பவத்பிஸ்தீர்த்தகா கிருதாக கிம் புனர்தர்சன ஸ்பர்ஷ பாத சௌச்சாசனாதிபிஹி சாநித்தியாத்தே மகாயோகின் மகாயோகின் பாதகானி மகாந்தியபி. மகான்களுடைய திருவடி நம்ம இல்லத்துல பட்டுதுன்னாலே எல்லா தீமையும் ஓடிப்படுமே. நல்லவர்கள் வந்தது எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அடியனுக்கு ஒரு ஆசை, எத் ஸ்ரோதவ்யம் அதோ ஜப்யம் யத் கர்த்தவ்யம் நிருபி பிரபோ ஸ்மர்த்தவ்யம் பஜனீயம் வா ப்ரூஹி யத்வா விபர்யம். எதெல்லாம் கேட்டுடணுமோ, எதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ, எதெல்லாம் பார்த்துடணுமோ, எதெல்லாம் அடைஞ்சுடணுமோ, எனக்கு இருக்கிறது ஏழு நாள், அதற்குள்ள இது சாத்தியமானதான் என் கவலைன்னா. அவர் சிரிச்சுட்டே சொல்ல ஆரம்பிக்கிறார். இரண்டாவது ஸ்கந்தத்தை அடைகிறோம். நல்ல பரீட்சித்துக்கு முனிகுமார சாபம் கிடைச்சது. சுகாச்சாரியர் அவன் இருக்கிற இடத்துக்கு வந்தது, அவனுக்கு அனுகிரகிக்க ஆரம்பித்தது. கதை தொடங்க போறது. இப்ப ஏழு நாள் ஏன் புரிஞ்சு போச்சா? ஏழு நாள்ல பாம்பு கடிச்சு பிராணம் போயிடும்னு இருக்கவே ஏழு நாளைக்குள்ள அவர் சொல்ல போறார். சுவாமி பாகவத கதை சொல்லுன்னு பரீட்சித்து கேட்கவே இல்லையே. அவன் நான் கேட்காததெல்லாம் கேட்கணும், அறியாததெல்லாம் அறியணுங்கிறது அவன் கேள்வி. பாகவத கதை சொல்லும்னு அவன் கேட்கவே இல்லை. ஆனால் இவர் மொத்த பாகவத புராணத்தையும் சொல்லிட்டார் என்னால் அதுதான் அறியாததெல்லாம் அறிவிக்கும், கேட்காததெல்லாம் சொல்லும், புரியாததெல்லாத்தையும் புரிய வைக்கும். கேள்விக்கு அத்தனையும் முதல்ல சொன்னேனே, உலகத்திலே நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போய் தெரிஞ்சிக்க முடியாத கேள்வி பதில்கள் அது அத்தனைக்கும் இதுல தான் பதில் கிடைக்கும். வரியான் ஏஷதே பிரஷ்னஹ கிருதே கிருதோ லோகஹிதம் நிருப ஆத்மவித் சம்மத பும்சாம் ஸ்ரோதவ்யாதிஷு யஹ பரஹ நித்ரையா கிரியதே நக்தம் வியவயாயேன ச வா வயஹ திவாச்ச அர்த்த ஏகையா ராஜன் குடும்ப பரணேனவா. காலையில எழுந்திருந்தால் ஓடி ஆடி பணம் சம்பாதிக்கிறதுல நேரம் போயிடும். உடம்புக்கு வந்தா வைத்தியரிடத்துல போயிட்டு வர்றதுல நேரம் போயிடும். இரவு வந்தால் தூக்கத்திலேயே நேரம் போயிடும். பாக்கி எந்த நேரம் உனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்? வேதநூல் பிராயம் நூறு, மனுஷர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கி போகும். வேதம் நமக்கு கொடுத்திருக்கிற ஆயுள் நூறு வயசு. வேதநூல் பிராயம் நூறு. அந்த நூறு ஒருத்தருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஐம்பது அறுபது எழுபது எண்பது ஏதோ மாத்திரா பலம் அப்படிங்கிறதுனால மாத்திரையினுடைய பலத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கா. எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசு ரொம்ப சுகமாக இருக்கா. அந்த எண்பத்தஞ்சு வயசு ஆயுள் கூடிடுத்து ஆரோக்கியம் கூடிடுத்தான்னா தெரியாது, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு இங்கே எல்லாரும் வந்து உட்காந்துருக்கு. ஒரு இன்னொரு ரெண்டு வருஷம் மட்டும் இது இப்படியே இருந்து, இப்போவே அப்படித்தான் இருக்குது. எல்லாம் நமக்கு கையிலேயே பார்த்து பார்த்து பழகிட்டோம்னா வர்றதே விட்டுப்படும். நாளைக்கு ஒரு bajanai கூப்பிட்டா அது நீங்கள் போட்டுருவீங்களா, நான் வீட்டிலேருந்தே பார்த்துக்கிறேனே அப்படின்னு அடுத்தது கேட்பா. இங்கே வந்தாலும் இப்போ வீட்டிலே கீழே உட்காந்தே பழகாத இருந்து இங்கே கீழே உட்காருங்கன்னால் எல்லா இடத்துலையும் நாற்காலி போட்டு விடுவீங்களான்னு கேட்பா.
பண்ணி பண்ணி எங்கேயோ வாங்கி வாங்கி வீட்டில் எல்லாத்தையும் கொண்டு கொடுத்து பழகிட்டோமா? காய்கறி வாங்குறதுக்கு போவிடலான்னால் போகணுமான்னு கேட்பா. அப்புறம் மோட்சம் கூட போகணுமான்னு கேட்பா. ஒருவேளை நம்ம வீட்லேயே பெருமாள் கொண்டு கொடுத்துட்டாருனால் இங்கேயே வேணாம் வாங்கலாமான்னு எல்லாம் இருக்கிற இடத்துக்குள்ளேன்னு பார்க்க முடியுமா? பணம் காசு வேண்டாம், எல்லாத்தையும் தட்டினா காசு போகிறது காசு வருது. இப்படியே பழக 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 உடல் சொன்னத்தை கேட்கவே கேட்காது. உடம்ப ஓரளவு நாமா நீ இதை செய் செய்ன்னு சொன்னாதான் கேட்கும். ஆனால் கேட்கும். சாப்பாடு இப்படித்தான்னு சொன்னால் கேட்கும், உழைப்பு இப்படித்தான்னு சொன்னால் கேட்கும். அது கேட்காதோக்கம் நம்ம நினைக்க போனோம், கேட்கவே கேட்காது. கீழே உட்காந்து நாலு வருஷம் பழகாதிருங்க, உட்காரவே வராது. வண்டி ஓட்டியே பழகலை, என்னமோ தலை சூப்பராக இருக்கும். பேசியே பழகலை, பேசவே வராது போகும். பன்னெண்டே வழக்கத்தில் வச்சிருந்தா தான் ஆகும். அதை தான் சொல்றார், கார்த்தால பகல் வேலையாக இருந்தால் சம்பாதிக்க ஓடி போய்டுறே, ராத்திரி வேலையாக இருந்தால் தூக்கத்தில் போயிடுறது, இருக்கிறத வச்சுட்டு பத்னி புத்திரர்களோட அனுபவிக்கிறது போயிடுறது. எப்பதான் பிரம்ம தியானத்துக்கு வர்றது? நீ ஏழு நாட்கள் தான் இருக்கு, ஏழு நாட்கள் தான் இருக்குன்னு பரீட்சித்து கஷ்டப்படுறியே, கவலைப்படாதே, ஏழு நாள் இருக்குன்னாரு அவர். கொஞ்சம் ஸ்வரத்தை நீங்க மாத்தணும். ஏழே நாள் தானே இருக்குன்னு அவன் சொன்னான். ஏழு நாள் இருக்குன்னு ஏன் கவலைப்படுற? நான் ஒன்னரை முகூர்த்தத்துக்குள்ள வேண்டியதெல்லாம் பெத்தவன் கதை சொல்லட்டுமானார் அவர். உனக்கு ஏழு நாள் இருக்கு, ஒரே முகூர்த்தம் முப்பத்தெட்டு நிமிஷம் ஒரு மணி நேரம், அதுக்குள்ள நல்லது நடந்திருக்கு. கட்வாங்கன்னு ஒருத்தன் இருந்தாலும் பெரிய ராஜா கதை சொல்றார். தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வரோ ஹரிஹி இதம் பாகவதன்னாம புராணம் பிரம்ம சம்ஹிதம் அதீதவான் துவாபராதோ பிதிர்த்வைபாயனாதகம். எனக்கு பிதாவான வியாசரிடத்துல இருந்து கிடைச்சது, உனக்கு நீ கேட்ட கேள்விக்கு பதில் அத்தனை அந்த புராணத்துல தான் இருக்கு, சொல்றேன். கட்வாங்கன்னு ஒருத்தன் தேவாசுர யுத்தத்துல ஒத்தாசை பண்ணான். தேவர்களுக்கெல்லாம் ஜெயிச்சு கொடுத்துட்டான், அசுரர்களெல்லாம் தோத்து போயிட்டான். உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு இந்திரன் கேட்டார். அப்ப அவன் கேட்டான், நான் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன் அதை மட்டும் சொல்லும்னார். ஓ, கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுட்டே, நீ இன்னும் ஒரு முகூர்த்தம் தான் உயிரோடு இருப்பேன்னா தூக்கி வாரி போட்டது. ஆனால் அவன் கலங்கவே இல்லை, நேர இறங்கி வந்தான். கொடுக்க வேண்டியதெல்லாம் ஆறாருக்கு பட்டாபிஷேகம் பண்ணமோ பண்ணி வச்சான். அப்படியே தியானத்தில் உட்காந்து உத்தம ஸ்லோகம் பகவான் திருவடி நினைத்தான் மோட்சத்துக்கு போயிட்டான். ஒரே முகூர்த்தத்துக்குள்ளே. ஒரு முகூர்த்தத்துல நல்லது நடந்த கட்டுவாங்கன்னு இருக்கான். ராஜன்னு உனக்கு ஏழு நாள் இருக்கு.